விவசாயிகளோட நிலைமை இதுதாங்க. வெயில் அடித்தாலும் சரி, மழை அடித்தாலும் சரி, அவங்க வேலையை அவங்க பார்க்கணும். பார்த்தீங்களா மக்களே? வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வயலும் வாழ்வும். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்திலே நெல் பயிர்கள் வந்து நடவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், மல்லிகை செடி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கூடவே அரளி செடியும் வந்து நிற்குது. கருவேப்பிலை நல்லா செழிப்பாக நிற்குது. இட்லி செடி ரெண்டு கலரில் பூத்துருக்கு. இது ஒரு கலர், இது இது ஒரு கலர், ரெண்டு கலரில் இட்லி செடி பூத்து கிடக்கு. இங்கே ஒரு பலா மரம் நிற்குது. அப்படியே வந்தோம்னா இங்கே அழகான ஒரு குரோட்டன்ஸ் இருக்குது. இங்கே ஒரு மீன் குளம் இருக்குது. இங்கே நிறைய மீன் இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த வயலை ரசித்து பார்க்குறதுக்கு இங்கே வெளியில் ஒரு பால்கனி இருக்குது மாடியில். இங்கே மஞ்சள் அழகாக தழுத்து நிற்குது. இங்கே பாவக்காய் போட்டிருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா தர்பூசணி போட்டிருக்கோம். எல்லாம் இப்போ தான் தழுத்து வருது. இது வீட்டுக்கு பின்னாடி. இப்போ நம்ம வயல் பார்க்க போகலாம். நெல் வயல் நாற்று நடதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நடவு இன்னும் நடக்கலை. பாருங்கள் மக்களே, எவ்வளோ பள்ளத்தில் இருக்குது. இதெல்லாம் வயல். அங்கே ராஜண்ணா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இடத்தெல்லாம். இப்போ அந்த நாற்று எடுத்து நட போகிறாங்க. இவன் ஆனால் பாருங்கள், மழை பெய்கிற மாதிரி நல்லா கருத்துட்டு வருது. மழை வரும்னு நினைக்கிறேன். நெல் பயிர்கள் வந்து விதை போட்டது இப்போ முளைச்சி பெருசாக இருக்குது. அதை வந்து பிடுங்கி அதை தனித்தனியாக நாற்று நடுவாங்க. அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். பக்கத்துலேயே நம்ம தோட்டம். விதை நெல்லெல்லாம் நல்லா முளைச்சிட்டு அதனால் இப்போ எடுத்து அதை நடவு பண்ண போகிறாங்க. மழை வரும்னு இப்போ தான் சொன்னேன் பாருங்கள், மழை வந்துட்டு. பாவம் மழையிலே நனைஞ்சு நாற்று எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். நல்லா மழை தூத்து. விவசாயிகளோட நிலைமை இதுதாங்க. இப்போ இந்த பக்கம் மஞ்சள் பயிரிட போகிறோம். அதனால இந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்துகிறாங்க.
எல்லாம் வாழைக்கன்று, நேந்திரங்கன்று நட்டாச்சுது. இங்கே கப்பை வச்சுருக்குது, இங்கே முள்ளங்கி, அடுத்தது பீட்ரூட்டு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், கீரை. இது ஒரு மினி கார்டன்.